G V Prakash அவர்கள் and our lovely producer Kalaipuli S. Thanu அவர்கள். twenty-five is a very big milestone, so congratulations on that. Uh, music இருக்கட்டும், acting இருக்கட்டும், you've gotten into all of our hearts. So I request all of you to like give it up for G V Prakash அவர்கள் and also for him to say a few words.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் வெற்றி வந்து எப்படின்னா, இந்த வீட்டிலலாம் அம்மா இருப்பாங்கல்ல, நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ண போறோம்னா சொல்லுவோம், ஏய் அதெல்லாம் பண்ணாதடா, இதெல்லாம் எதுக்குடா பண்ற, இதெல்லாம் எதுக்குடா பண்ற, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான் இது பண்ண போறேன் அம்மா, இதை பண்ண போறேன் அம்மா, நான் நடிக்க போறேன், ஏன் ஏன் இதெல்லாம் ஏன் பண்ற, ப்ரொடியூஸ் பண்ண போறேன், இதெல்லாம் நீ எதுக்கு பண்ற, அந்த மாதிரி ஒரு இந்த ஸ்டேஜ் ஒரு வார்னிங் மாதிரி ஒன்று கொடுப்பாரு. அதுக்கப்புறம் he will guide us through to how to uh, take up things. And நிறையவே ஆக்சுவலி எனக்கு ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் ஆக்டிங் பண்ண போறோம்னா எனக்கு ஒரு ஆக்டிங் கோச்லாம் அனுப்பிச்சு விட்டு என்னை ட்ரெயின்லாம் பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி அவர் என்னதான் வந்து அந்த வார்னிங் கொடுத்தாலும் he'll be like one huge support for me. Thanks Vetri for always being கிட்டத்தட்ட we start our journey together and we still twenty இயர்ஸ்க்கு அப்புறமா ரெண்டு பேரும் ரெலவெண்ட்டாக இருக்கோம். நைன்டீன் இயர்ஸ் தான், சரி எயிட்டீன். ஓகே தானு சார் நன்றி சார். எனக்கு ரொம்ப ஒரு ராசியான ஒரு ப்ரொடியூசர். ரெண்டு படம் சாருக்கு பண்ண தெறி அண்ட் அசுரன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய blockbusters and very very thankful and he's been like huge support for me. அடுத்து வாடிவாசல் இருக்கு, ஆரம்பிச்சிட்டோம். அங்கேயும் மார்க்கெட்டிங் அந்த இதை வந்து சிறப்பாக செய்கிறோம் நாங்கள். அப்புறம் thanks to Sudha Kongara, my friend. அவங்க வந்து அவங்களும் எனக்கு twenty years friend. Mani sir கிட்ட அவங்க அசிஸ்டண்டாக இருக்கும்போது நான் ரஹ்மான் சார் கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு. ஸோ இதெல்லாம் அவங்க ரொம்ப ஸ்டேஜ் ஃபோபியா அவங்களுக்கு வரவே மாட்டாங்க, பட் எனக்காக வந்தாங்க. Thank you Sudha. And Ranjith sir, இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக பயணிச்சுட்டு இருக்கோம். அவரோட ப்ரொடக்ஷனில் ஒரு படம் நடிச்சிருக்கேன். அண்ட் இப்போ தங்கலான் மியூசிக் பண்ணேன். எனக்கு பெரிய ஒரு inspiration. He inspired me with story and the way he inspired me was great. அப்புறம் ஒரு பெரிய டீம் பிளேயர், அதாவது எப்படி தன்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாரும் வந்து ஒரு எல்லாருமே ஒரு ஆளாக்கி விட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய குவாலிட்டி ரஞ்சித் சார் கிட்ட. So I love that in him. அதனால ஒரு ஒரு வாட்டியும் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸும் எனர்ஜியும் இருக்கும். Always keep supporting talent sir. So you're huge inspiration for us. And thanks Ashwath for your kind words. You been very sweet. And டெஃபினட்டாக உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் பேட்சில் கமலும் வந்து அந்த உங்கள் சக்ஸஸ் ஸ்ட்ரீக்கை வந்து மெயின்டைன் பண்ணிடுவாருன்னு நான் நம்புறேன். அப்புறம் கமல் எப்படின்னா ஆக்சுவலி ஷூட் இப்போ எப்படி திடீர்னு பயந்து வந்தார்ல, அந்த மாதிரி ஷூட் அப்ப வந்து எங்க எல்லாரும் கரெக்ஷன் சொல்லுவாரு, திவ்யா கொண்டி கரெக்ஷனே சொல்ல மாட்டாரு. எனக்கு புரியாது, என்ன திவ்யா கொண்டி கரெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிற, போன்ல அடிக்கடி திவ்யா திவ்யா வரும். அப்புறம் தெரிஞ்சது அவள் ஒய்ஃப் பேரும் திவ்யா பாரதின்னு. அதனால வந்து திவ்யான்ற பேர் எங்க கரெக்ஷன் கூட சொல்ல மாட்டேங்கிற கமல். என்ன கமல் இது? இப்ப கூட பாருங்க, பேசி கேமரால வந்து திவ்யா நோ நான் உனக்கு நான் உனக்கு நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அந்த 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 அன்பு தெரியுது கமல். ஒரு ஒரு பெரிய ட்ரீம் தான் இந்த ஃபிலிம். ஒரு ஒரு பெரிய கனவு மாதிரி தான். இப்போ நம்ம வந்து ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் பார்க்குறோம், ஹாரி பாட்டர் மாதிரி இல்லை பைரட்ஸ் மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி ஏன் நமக்கு வந்து ஒரு மல்டி வர்சஸ் இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் ஏன் நம்ம ஊர்ல வராது? அண்ட் நம்மளுடைய இப்போ அவங்க வந்து அவங்க பாட்டி கதைகளை எடுக்கிறாங்க, நம்ம ஊர் நேட்டிவோட நம்ம ஊர் ரூட்டடான நம்ம ஊர் பாட்டி கதைகள், அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் தான் கிங்ஸ்டன். ஸோ அதுக்குள்ள ஒரு ஒரு ஃபேண்டசி அதை வந்து நம்ம நம்ம நேட்டிவிட்டியோட சொல்லலாம். இது ஒரு எப்படி நம்ம ஊரோட ஒரு ஹாரி பாட்டரோ இல்லை பைரட்ஸ் மாதிரி வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு தோணுச்சு அவர் இந்த ட்ரீமை வந்து சொல்லும் போது. அண்ட் I'm really thankful because Zee வந்து இதுல உள்ள வந்தாங்க. Akshay, Vinod and the whole team of Zee, they, they gave us full support in this uh, film. So ரொம்ப ரொம்ப thanks Zee for எங்களுடைய கனவுல நீங்க ஒரு பகுதியா வந்து you believed in us. So Zee இல்லைன்னா இது நடந்திருக்காது. We all uh, did this whole thing together. So I'm very very thankful. அப்புறம் கமல் ஹாசன் சாருக்கு பெரிய நன்றி. இந்த படத்துடைய முதல் ஷாட் என்னோட என்னோட கம்பெனி நான் ஆரம்பிச்சேன். சார் ஃபர்ஸ்ட் ஷாட் நீங்க தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனாரு. So we are very thankful Kamal sir. இந்த பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் அவருடைய ஆரம்பம். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ படங்கள் பண்றீங்க நீங்க, காசு வந்து எல்லாமே சம்பாதிக்கிறது எல்லாமே சினிமால தான் போடுறீங்க. அண்ட் எங்களை மாதிரி நியூ ப்ரொடியூசர்ஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சார். ஸோ நிறைய லிஸ்ட் இருக்கு, நான் எல்லாரையுமே வந்து நான் மறக்கக்கூடாது, அதனால நான் வந்து கொஞ்சம் put up with me. So Zee Studios, Akshay, Vinod, thank you for being part of this film. அப்புறம் திலீப் மாஸ்டர். இந்த ஆனா இந்த ஃபிலிம் லாங்குவேஜ்குள்ள ஒரு ஃபிலிம்குள்ள நம்ம எடுத்துட்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு வந்து சிஜி அண்ட் ஸ்டண்ட் வந்து ரொம்ப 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 important. Of course D O P, I come back to him. So Dilip master வந்து has given life to this film. ஏன்னா எல்லா சீக்வன்ஸுமே ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவ்வளோ சீக்வன்சஸ் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணி எங்களுக்கு அதை சாத்தியப்படுத்துறாரு. இப்ப நாங்க ஒரு ஷார்ட் டிவிஷனோட கமல் எப்பவுமே ரெடியா இருப்பாரு, ஃபுல் ஷார்ட் டிவிஷன் எல்லாத்தோட ரெடியா இருப்பாரு. ஆனாலும் இவர் வந்து ஒரு ஈஸியா அதை பண்ணி கொடுத்துருவாரு. அதை வந்து நாங்க என்ன நினைச்சோமோ அதை வந்து எங்களுக்கு ஃப்ரேம்ஸ்ல கொண்டு வந்து அடக்குவாரு எங்களுடைய விஷனை. So thanks Dilip master. Gokul Binoy, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டெஸ்ட் வந்து I'm thankful to Nirav Shetty. அவங்க அவர் அவர் இவரு நம்ம ஆண்டனி சொன்ன மாதிரி ட்விட்டர் ஃபாலோயிங், இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோயிங் வந்து அடிச்சு நவுத்துறாங்க. அதனால வந்து ஆண்டனி ரொம்ப ஃபீல் பண்றாரு. நீங்க ஆண்டனியோட சேர்ந்து போஸ்ட் போடுங்க. அப்புறம் சொன்னீங்க ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து, ரொம்ப நாள் ஆச்சு. அதான் டெய்லி இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க அவங்க. அப்புறம் சாபுமோன், இந்த படத்தோட one of the villain, he's done a fantastic job. ஒரு கேரளால இருந்து வந்திருக்காரு, செமையா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. So I'm thankful. இந்த படத்தோட பிஆர்ஓ யுவராஜ். ஸோ என்னோட பர்சனல் பிஆர்ஓ அவர் தான், பட் ஃபிலிமா பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உங்களை நம்பி இருக்கோம் யுவராஜ். ஓப்பனிங் டே அன்னைக்கு நல்ல நம்பர்ஸ் வந்துடும்ல. அப்புறம் காமெடியன் தீனா இந்த படத்துல வந்து சில டைலாக் அசிஸ்டன்ஸ் பண்ணியிருக்காரு திவேக்கோட சேர்ந்து. Thanks Vivek, thanks Dheena, அந்த சில விஷயங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you. இந்த படத்துடைய இபிஸ் வெங்கட் ஆறுமுகம், அவர் நாங்கள் இதுக்கு முன்னாடி சில படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம். திருப்பி அவர் வந்து அவர் தாமஸ் அவருடைய ஆஸ்தான மேனேஜர் அவர் அவர் இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஹாசன், விக்னேஷ், ஹோல் டீம். அப்புறம் thanks Dinesh Guna, எங்களோட executive producer, Parallel Universe Pictures வந்து நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு.
ஷூட்டிங் அப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க, தினேஷ் வந்து இருக்க மாட்டான், ஏதோ ஒரு கேரவன்குள்ள ஒளிஞ்சிட்டு இருப்பான், எங்கேயோ ஓடிட்டு இருப்பான். ஏன்டா என்னடா பண்ற, இல்லடா என்னடா நான் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு ஓடுவான். எதுக்கு ஓடுவான்னு தெரியாது, எதுக்கு மறைஞ்சிருப்பான்னு தெரியாது.
Thank you so much, sir. Wishing you success. Update with your permission, can we play the trailer alone once again?